Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், நாளைக்கு மேட்ச் இருக்குது தெரியும் உங்களுக்கு. Friday CSK versus RCB, all the ticket sold out. Blockbuster match. Kohli வேறு வந்து இறங்கிட்டாச்சு சேப்பாக்கு, உங்களுக்கு தெரியும். எஸ், நிறையா இருக்குது அதை பற்றி பேச. ரைட், அவங்கவுங்க அவங்க ஃபேன்ஸ் நிறைய பேர் சொன்னீங்க, எனக்கு ராஜஸ்தானை பற்றி பேசுங்க, கேகேஆர் பற்றி பேசுங்கன்னு. நிறைய ஃபேன்ஸ் வேறு டீம் இருக்கீங்க. வெரி குட், எல்லாத்தையும் பற்றி பேசுவோம். 74 மேட்சுக்கும் ரிவ்யூ வரும். அண்ட் மோஸ்ட்லி CSK அண்ட் மும்பைக்கு மேட்சஸ்க்கெல்லாம் ப்ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் ஆதரவு நல்லா கொடுத்தா எல்லா மேட்சுக்கும் ப்ரிவ்யூ, சில முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவோம். ரைட், CSK RCB இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு முன்னாடி ஸ்டாட்டிஸ்டிக் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், புள்ளி விவரம். அப்போ தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன நடக்கும், எப்படி மேட்ச் போகும், யார் ஸ்ட்ராங்னு தெரிஞ்சால் தான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மேட்சஸ் பார்க்கும்போது. ப்ரிவ்யூ நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன், நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு ஒரு ஸ்டாட் ரெண்டு பேரும் கடகடன்னு கம்பேரிசன் பண்ணுவோம். ஏன்னா 16 வருஷமாக விளையாடிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஐபிஎல்ல. அண்ட் வித்தியாசம், ஃபஸ்ட்டு வித்தியாசம் 5 கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காரு தோனி. அண்ட் அவங்களுக்கு ஒரு கப்பு கூட இல்லை ஆர்சிபி. இப்போ தான் ஸ்மிருதி மந்தானா உமன்ஸ் டீமரை ஜெயிச்சுது ஆர்சிபி. அதனால எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டாட்ஸுக்கு போயிடுவோம். இது வரைக்கும் ரெண்டு பேரும் 31 மேட்ச் விளையாடிருக்காங்க. CSK தான் டாமினேஷன், 20 மேட்ச் ஜெயிச்சாங்க CSK. ஹையஸ்ட் வந்து 226 ரன்னு, லோவஸ்ட் 82 CSK RCB. RCB 10 தான் ஜெயிச்சிருக்காங்க இது வரைக்கும். 218 ஹையஸ்ட்டு, லோவஸ்ட் வந்து 70. ஒரு மேட்ச் நோ ரிசல்ட்டு. இதுதான் ஆர்சிபியோட டபுள் ஜெயிச்சிருக்காங்க CSK. போன வருஷம் என்னாச்சுன்னு கேட்பீங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாங்க, 8 ரன்ல CSK ஜெயிச்சது, அதுவும் பெங்களூரில். ரைட், அப்புறம் இப்போ சேப்பாக்கில் என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோம். ஏன்னா சேப்பாக் அண்ட் சின்னசாமி ஸ்டேடியம் இதான் உங்களுக்கு ஹோம் கிரவுண்டு. நியூட்ரல் வென்யூவில் மட்டுமே 14 மேட்ச் விளையாடிருக்காங்க. Neutral venue in sense Dubai, Sharjah, ஏன்னா போர்ட் எலிசபெத், டர்பன், ஜோஹனஸ்பர்க், பூனே, மும்பை, ராஞ்சி. ஏன்னா சில காரணத்துக்காக நம்ம மேட்சஸ்லாம் வெளிநாட்டில் நடக்கும் போதெல்லாம் 14 மேட்ச் இது மாதிரி நடந்திருக்கு. அதுலேயும் CSK தான் டாமினேஷன், 9-5. ரைட், இப்போது சேப்பாக் அண்ட் பெங்களூர் பற்றி பேசுகிறோம். பெங்களூர் பற்றியே பேசுவோமே. CSK அண்ட் RCB match அங்கே வந்து அங்கேயும் CSK தான் டாமினேஷன். 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க சின்னசாமி ஸ்டேடியத்தில். ஆர்சிபி 4 தான் ஜெயிச்சிருக்கு. CSK 2008 13 ரன்லையும், 2014 8 விக்கெட்லையும், 2015 27 ரன்லையும், 2008 5 விக்கெட்லையும், இப்போ ரீசெண்டாக போன வருஷம் 8 ரன்லையும் ஜெயிச்சாங்க இதில் சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரில். ஆர்சிபி அவங்க ஹோம் கிரவுண்டு இது, அதில் அவங்க 4 வாட்டி தான் ஜெயிச்சிருக்காங்க. 2010 36 ரன்லையும், 2011 8 விக்கெட்டு, 2013 24 ரன்னு, 2019 ஒரு ரன் விக்ட்ரி ஒன்று இருக்குது 2019. ஆமாம், 4 வாட்டி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ரைட், சேப்பாக் வருவோம். அதுதானே விளையாடுற 10 டீம்லேயே ஜாஸ்தி win percentage, home winning advantage சென்னைக்கு தான். CSK வரைக்கும் 70% ஜெயிச்சிருக்கு விளையாண்ட மேட்ச், ஓவராலாக சொல்கிறேன் நான், மொத்த 10 டீமில். ரைட், அண்ட் அந்த அளவுக்கு domination, spin friendly and as it is Dhoni fantastic captain உங்களுக்கு தெரியும். ரைட், சேப்பாக்கு பற்றி பேசுவோமா? CSK அவங்க வந்து 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க சென்னையில். ஆர்சிபி ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கு சென்னையில். ஆமாம், இந்த 7-8 மேட்ச் விளையாடிருக்காங்க, 7 CSK ஜெயிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வின்னு வந்து 2010 5 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க.
2011இல் 21 ரன்லேயும், அகைன் 2011இல் 58 ரன், அப்புறம் 2012இல் 5 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. 2015இல் ஒரு 24 ரன் விக்ட்ரி, அப்புறம் 2019இல் 7 விக்கெட்ஸ் விக்ட்ரி. அப்புறமா இதுதான் ஆஸ் ஆஃப் நோ 2019இல் தான் கடைசியாக ஆர்சிபி வர்சஸ் CSK சென்னையில் விளையாண்டது. அது ஒன்று நம்ம நோட் பண்ணோம். ஏன்னா நடுவில் நிறையா கோவிட் வந்ததுக்கப்புறம் மேட்சஸ்லாம் இங்கே எங்கே போச்சு உங்களுக்கு தெரியும். CSKோட டாமினன்ஸ் அதான், 7 வாட்டி சேப்பாக்லேயும் 5 வாட்டி சின்னசாமி ஸ்டேட்டில் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் வேற ஆர்சிபி ஒரே ஒரு வாட்டி தான் சேப்பாக்லேயும் 4 வாட்டி தான் ஆர்சிபி சின்னசாமியில் ஜெயிச்சிருக்காங்க. நியூட்ரல் வெனியில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் CSK 9 வாட்டியும் ஆர்சிபி 5 வாட்டி தான். பிக்கஸ்ட் வின்னு பார்த்தீங்கன்னா CSKக்கு CSK beat RCB by 92 ரன்ஸில் ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க. ஆமாம், அது எப்போம்பீங்க, அது ஆச்சு 15 வருஷம். 2009இல் போர்ட் எலிசபெத்தில் நடந்தது. ரெண்டாவது எடிஷன் ஆஃப் IPL அங்கே தான் நடந்தது. அப்போது ஜெயிச்சது அது 92 runs, huge victory. Right. And ஒரே ஒரு வாட்டி தான் ரெண்டு பேரும் ஃபைனலில் விளையாடிருக்காங்க. அது கூட நான் 2011 நினைக்கிறேன். CSK beat RCB, RCB அடிச்சிட்டாங்க ஃபைனலில் 58 ரனில். இல்லை ஒரு பக்கம் இருக்கட்டும். மோஸ்ட் ரன்ஸ் கேட்பீங்க, யாருப்பா நிறைய ரன் அடிச்சிருக்காங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், விராட் கோலி 999. ஆமாம், இன்னும் ஒரு ரன் எடுத்தால் 1000 ரன்னு. இன்றைக்கி நாளான்னைக்கு ஃபஸ்ட்டு பேட்டிங்ஸ் பண்ணாருன்னு வச்சுங்களேன், இவர் தான் வருவார் ஓப்பனிங்க்கு. டோர்னமெண்ட் ஸ்டார்டிங்லேயே 1000 ரன்னு, அது ஒரு கெத்து தானே. எனிவே, கோலி 999. CSK பார்த்தீங்கன்னா MS Dhoni 838ன்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். சுரேஷ் ரெய்னா எடுத்திருக்காரு 700 ப்ளஸ் ரன்ஸ் மூணாவதா. விக்கெட்டு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி மூணுமே CSK போலில் தான் ஜாஸ்தி எடுத்தது. ஜடேஜா 18 விக்கெட்டு, டுவைன் பிராவோ 17 விக்கெட், இப்போ போலிங் கோச் அவர். ஆல்பி மோர்கல் அவர் ஒரு 15 விக்கெட் எடுத்தார், ஆல்ரவுண்டர் ஃப்ரம் சவுத் ஆஃப்ரிக்கா, உங்களுக்கு தெரியும். மொத்தத்தில் இதுதான். சரி, டக்குன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருவோம். ஸ்டாட்டிஸ்டிக் புள்ளி விவரம் என்ன நடந்தது, இது இல்லாமல் ஏதாவது புள்ளி விவரம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும், விவரம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.